அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். செல்வத் மீது உண்டான பேராசை. அன் ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال قال النبي صلى الله عليه وسلم إن هذا المال حظيرة حلوة فمن أخذه بسخاوة نفس بورك له فيه ومن أخذه بإسراف نفس لم يبارك له فيه كالذي يأكل ولا يشبع. ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கூறினார்கள், நிச்சயமாக இந்த செல்வம் பசுமையானதும் இனிமையானதும் ஆகும். யார் இதை போதும் என்ற உள்ளத்துடன் எடுத்துக்கொள்கிறாரோ அவருக்கு அதில் அபிவிருத்தி பரக்கத்து ஏற்படுத்தப்படும். யார் இதை பேராசையுடன் எடுத்துக்கொள்கிறாரோ அவருக்கு இதில் அபிவிருத்தி ஏற்படுத்தப்படாது. அப்படியானால் அவன் உண்ட பின்பும் வயிறு நிரம்பாதவனைப் போலாவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.